அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சி நேயர்களுக்கு அதிகமான அன்பை சொல்லி இன்று கலித்தொகையில் 49வது பாடல். ஒரு தோழி எப்படி தலைவனுக்கு பக்குவமான சில செய்திகளை அவள் எடுத்து கூறுகிறாள் அப்படிங்கிற தன் சூழலோடு இருக்கக்கூடிய தன் தலைவியோட வாழ்வில் கடந்த சில துன்பங்களையும் அதன் மூலமாக நடக்கூடிய சில நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு அவ தோழி வந்து தலைவன்கிட்ட எடுத்து சொல்லுவான். என்ன ஒரே இதுனா வந்து இரவு நேரத்துல வந்து நீ வராத அப்படிங்கிறத அந்த பாட்டோட சிறப்பு. இரவு நேரத்துல அப்படி நீ வந்தீன்னா எந்த மாதிரியான துன்பங்கள் ஏற்படும், எந்த மாதிரியான துன்பங்கள் நிகழும், அந்த துன்பத்தின் மூலமாக தலைவி எப்படி அதை நினைத்து வருத்தப்படுவாள் அப்படிங்கிற அந்த பாடலை தோழி கூற்றாக வருகிறது. கொடுவரிதாக்கி வென்ற வருத்தமோடு நெடுவரை மருங்கின் துஞ்சும் யானை நனவில் தான் செய்த மனத்தை ஆகலின் கனவில் கண்டு கதுமென வரி புதுவதாக மலர்ந்த வேங்கையை அது என உணர்ந்து அதன் அணி நலம் முறுக்கி பேனா முன்பின் தன் சினம் தணிந்து அம்மரம் காணும் பொழுதின் நோக்கல் செல்லாது நாணி இறைஞ்சும் நல்மலை நாள் நல்ல மலை நாட் மன்னனே அப்படின்னு சொல்லுவான். என்ன சிறப்புனா, இரவு நேரத்துல நீ வர்றதுனால எப்படியான சூழல் நடக்குது அப்படின்னா, ஒரு பெரிய வலிமையுடைய யானை ஒரு புலியோட சண்டை போட்டுட்டு அது அயர்ந்து உறங்கி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த யானையின் கனவில் மீண்டும் மீண்டும் அந்த புலி வந்து வந்து போகிறது. அப்ப வந்து வந்து அந்த புலி போவதால் ஒரு லேசாக கண் திறந்து பார்க்கிறது. எதிர்காப்பில் ஒரு வேங்கை மரம் அப்படியே உயர்ந்து நிற்கிறது. அந்த வேங்கை மரத்தை புலி என்று நினைத்து இந்த யானை துவசம் செய்து தன் அழகை கெடுத்து ஒடித்து அதை நாசம் செய்து மீண்டும் அது வேங்கை மரம் என்று நினைத்து யானை வெட்கப்படுது. அப்படிப்பட்ட நாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல தலைவனே, தான் முழித்து பார்க்கும்போது எதிரில் வேங்கை மரம் அப்படியே உயர்ந்து இருப்பதை பார்த்து அதனை அந்த புலி என்று நினைத்து துவசம் செய்து அந்த மரத்தை குத்தி அதனுடைய அழகை கெடுத்து விடுகிறது. அப்படியான சூழலில் பின்பு அது வெட்கப்பட்டு தலைகுனிந்து போகிறது. நல்ல மலைகளில் வாழக்கூடிய, நல்ல உயர்ந்த மலையில் வாழக்கூடிய நல்ல தலைவனே, தலைவி மேல் நீ அதிகமான அன்பு இருப்பதை என்னால் உணர முடிகிறது. இரவு நேரங்களில் நீ வந்துட்டு வந்துட்டு போவதால் ஊர் வந்து அலர் தூற்றுகிறது. ஊர் வந்து கண்டமேனிக்கு வந்து பேசுது. அப்படி இடியும் மின்னல் வரும் நேரத்தில் தலைவியை பார்க்க வர வேண்டாம். அப்படி வரும் பொழுது உனக்கு நிறைய இன்னல்கள், நிறைய துன்பங்கள் உனக்கு ஏற்படுவதை தலைவியால் புரிந்து கொள்ள முடிகிறது. நல்ல மனதோடு வரும்போது அணங்கு அப்படிங்கிற தேவதைகள் இந்த கொடுமையான சூழல் வருவதால் ஒருவேளை உன் மனம் அது கஷ்டப்படும் போல இருக்கும் என்பதையும் தலைவி எண்ணுகிறாள். அப்படி இருளை விட கருமையான கூந்தலை உடைய தலைவி கையில் வேலோடு தனிமையில் வருவதை பார்க்கும்போது மன வேதனையை அவளால் உணர முடிகிறது. அப்படி உணர்வதால் என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை வந்து உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு விடுமோ, அல்லது உன் மனம் வேறொரு திசையை நோக்கி போயிருமோ என்று தலைவி நினைக்கிறான். அப்படி நினைக்கும் பொழுது மாலை அப்படி நினைக்கும் போது எழில் மலர் உன் கண் இருள் மாட்டும் நீ இன்ன காதலை என்பதோ இனிது மற்ற இன்னாதே மீன் வரும் ஆக இடி என்னாய் பெயல் என்னாய் இன்னது ஓர் இடியாங்கு நீ வருவதால் வா. நீ வர்ற நேரத்துல இடியும் மின்னலும் கண்ணு கட்டுக்கடங்காமல் வருவதை பார்க்கும்போது தலைவிக்கு ஒரு வேளை அச்சத்தை ஏற்படுத்தலாம். அப்படி அச்சத்தை ஏற்படுத்துவதால் என்ன நேரிடும் என்றால் தலைவி மனதில் சில வருத்தங்களை உண்டு பண்ணுகிறது. அப்படி நீ பகலிலே நீ வந்து பார்க்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு கேள்வி, அவளை நீ விரைவாக வந்து நீ மனமுடித்து கொண்டு போய் நீ எந்த நேரம் வேணாலும் நீ பார்த்துக்கலாம், அது யாரும் உன்னை பேசுவது இல்லை என்று சொல்லி இரவுக்குறியை மறுக்கிறாள். அந்த இரவுக்குறியை மறுப்பதற்கு காரணம் என்னன்னா, ஒருவேளை என்னை பார்க்க வர்ற ஆவல்ல அதுக்கு அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களால் தலைவனுக்கு ஏதோ ஒன்று நேர்ந்து விடும் என்பதை அவள் எண்ணுவதை என்னால் உணர முடிகிறது. அப்படி நீ அவளை இரவில் சந்திக்க ஆசைப்படுகிறாய் என்றால் மிகவாக விரைந்து வந்து அவளை நீ திருமணம் செய்து கொள்ளு போ, அது யாரும் உன்னை சொல்ல போவது இல்லை அப்படிங்கிறதும், இருள் இரல் நீங்கி கூந்தல் இவள் மாட்டும், அந்த கூந்தலை பார்த்தீங்கன்னா அப்படியே கருமையை விட அடர்த்தியான இருளை கொண்டு கருமையான இருக்குதான். அந்த கூந்தல் வந்து நீ அவ தோல்ல உட்கார்ந்து சாயும் பொழுது அந்த அழகை நீ வர்ணிப்பதை ஒரு முறை அவள் உணர்ந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட மென்மையாக பேசக்கூடிய தலைவனை நீயாவது போய் சொல், இரவு நேரத்தில் வர வேண்டாம், அதனால் அதிகமான துன்பங்கள் ஏற்படுவது என்பதையும் சொல்லி இரவில் வருவதால் பல துன்பங்கள் நேரிடுவதை தலைவனுக்கு உண்மையாக சொல்லி தலைவி புரிய வைப்பாள். இதுல நிறைய விஷயங்கள் என்னன்னா, தோழியினுடைய பெரிய சைக்காலஜிக்கலான உளவியல் சார்ந்த விஷயங்கள் என்னன்னா, தலைவி சொல்லக்கூடிய கோபமான செய்தியாக இருந்தாலும் சரி, தலைவி சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் சரி, அது மென்மையாகவே ஒரு தராசின் முள் எப்படி நடுநிலைமையோடு இருக்கிறது, அதே போல தோழி போய் தலைவனிடத்தில் சொல்லி, நீ விரைவாக வந்து அவளை திருமணம் செய்து கொண்டு போய் நீ எப்ப வேண்டுமானாலும் அவளை நீ பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நூல்காஞ்சி நேயர்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகளை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.